ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய நாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற மிகச் சிறப்பான நாட்களாக இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்வது, இந்த வெள்ளிக்கிழமை இறைவனுடைய இரக்கம் நம் மீது நிறைந்த ஒரு ஆசீர்வாதத்தோடு கடந்து வருகிற ஒரு நாளாக இருக்கிறது. ஆகவே இந்த இறைவார்த்தையினுடைய இந்த ஒளியிலே நீங்கள் இந்த நாளில் பயணித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாள் மிக ஆசீர்வாதமாக இருக்க போகிற ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் காண முடியும். அன்புக்குரிய பிள்ளைகளே, இன்றைய நாளிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியைத்தான் இந்த வாசகங்கள் நமக்கு கொடுக்கிறது. இந்த வாசகத்திலிருந்து ஒரு உண்மை செய்தியை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு தலைப்பினுடைய ஒரு பின்னணி. இந்த ஒரு தலைப்பை வைத்துத்தான் நாம் சிந்திக்க போகிறோம். பார்வையற்றவர் எப்படி இன்னொருவருக்கு வழிகாட்ட முடியும்? ஆகவே பார்வையற்ற ஒருவரை போல நான் இருக்கிறேனா அல்லது பார்வையுடைய பிள்ளையா இருக்கிறேனா? இதை எப்படி நாம் கண்டுகொள்வது? எப்படி இந்த நிலையை நாம் கடந்து வருவது? ஒருவேளை பார்வையற்ற நிலையில் இருப்பதாக உணர்ந்தால் என்ன செய்வது? இதையெல்லாம் புரிந்து கொள்ளத்தான் இந்த இறை செய்தி உங்களுக்கு வழங்கப்படுகிற. பல வேளைகளில் இந்த இறை செய்தியை கேட்டால் மட்டுமே இந்த பார்வையற்ற நிலை மாற்ற முடியும் உங்களிடமிருந்து. இந்த இறை செய்தியை கேட்காத நிலையில் ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளமாக இருக்கிறாங்க. கண்களுக்கு முன்பாக நம்ம சொல்லுகிறோம், இதெல்லாம் தவறு, இதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிற போது சிலர் ஆலயத்தில் மிகவும் அற்புதமாக கேட்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய நகைச்சுவையெல்லாம் ரசிக்கிறாங்க. ஆனால் சொல்லக்கூடிய அந்த மைய செய்தியை, அதாவது மாற்றத்திற்கான செய்தியை அவர்கள் மறுத்துவிட்டு கடந்து போகிறார்கள். நான் இங்கே வந்துட்டேன், ஆண்டவர் எல்லாம் வேலை செய்திடுவார். கோயிலில் நான் உட்காந்தி நான் பூசை பார்த்துட்டேன், நன்மை வாங்கிட்டேன், எல்லாம் சரியாக நடந்துடும். கண்டிப்பாக அது உங்களே நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிற ஒரு நிலை. எல்லாம் கடவுள் செய்வார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஏதோ ஒன்று தொக்கி நிற்கிறது, பாக்கியாக இருக்கிறது, செய்யப்படாமல் இருக்கிறது. ஆகவே தான் அதை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அந்த தலைப்பை நம்ம உற்று பார்க்கிற பொழுது அந்த பார்வையற்ற நிலை என்பது எல்லா தளங்களிலும் ஊடுருவி கிடக்கிற ஒரு உண்மையாக இருக்கிறது. படித்தவங்க, படிக்காதவங்க, நான் ஆன்மீகவாதி, கோயிலுக்கு போகிறேன், நான் பல வருஷமாக பக்த, ஆண்டவருடைய இந்த ஆலயத்தில் நான் பிறப்பிலிருந்தே கிறிஸ்தவனாக இருக்கிறேன், இப்படி பல்வேறு நிலைகளில் சொல்லிக்கொண்டிருப்பவர்களும் இந்த காரியத்தை குறித்து ஆழமாய் சிந்திக்க வேண்டும். இதில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாசகம் லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 39-42 வரை உள்ள இறைவார்த்தைகள். அதிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அருமையான வார்த்தைகள் பாருங்க. தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். அப்போ இந்த வார்த்தையை நம்ம பார்க்குறோம். தேர்ச்சி பெறுதல், ஒரு வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடையணும், ஒரு தேர்வு எழுதுகிறோன்னா வெற்றி அடையணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா நம்ம வெற்றி அடையணும், எல்லாத்துலேயும் இந்த வெற்றி என்கிற வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீகத்திலும் ஆண்டவருடைய காரியத்திலும் கூட தேர்ச்சி பெறுவது என்பது ரொம்ப அத்தியாவசியம். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம ஒரு ஆன்மீகவாதியாக பாரம்பரிய கிறிஸ்தவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருப்பது அல்ல தேர்ச்சி பெற்ற நிலை என்பது. நாம் உண்மையான அந்த தேர்ச்சி நிலையை அடைய வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதை குறித்து நாம் பார்க்கிற பொழுது யோவான் நற்செய்தியில் 17வது அதிகாரம் 17வது இறைவசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகள், உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கி அருளும். இந்த தேர்ச்சி நிலை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அந்த உண்மை நிலைக்குள்ளே நம்ம கடந்து வர்றதை தான் இந்த வார்த்தை நமக்கு அடையாளப்படுத்துது. வெற்றி. இப்போ ஒரு பேப்பரில் ஒரு பையன் எக்ஸாம் எழுதுறாரு, அவர் நல்ல மார்க் வாங்குறார், தேர்ச்சி பெறுறாரு. அப்போ எப்படி சொல்கிறோம்? அவர் எதை அந்த இடத்துல வைக்க வேண்டுமோ, எழுத வேண்டுமோ அதை சரியாக எழுதியிருக்கிறார். ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர் தேர்ச்சி பெற்றுட்டாரு, வெற்றி அடைந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய விதமாக அவர் செயல்படுத்தி இருக்கிறார். ஆகவே அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த லாபம் கிடைச்சிருக்கு. அவர் போட்ட முதலுக்கு மேலே லாபம் கிடைச்சிருக்கிறார். அப்போ அவருக்கு தொழில் வெற்றி என்று நம்ம சொல்லுகிறோம். அதே போல் இந்த ஆன்மீக தளத்தில் வெற்றி என்பது எது? கடவுள் எதை இந்த இடத்துல வெற்றி, தேர்ச்சி என்று சொல்லுகிறார்? பார்க்கிற போது உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால், அதாவது அந்த வார்த்தையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கி அருளும். அப்போ நம்ம வார்த்தைக்குள்ளே போய் நம்மளை வார்த்தைக்கு அர்ப்பணமாக்குற நிலை தான் தேர்ச்சி பெறுகிற நிலை. அதைத்தான் சொன்னேன், நிறைய பிரசங்கங்கள் நம்ம கேட்குறோம். ஆனால் இந்த தேர்ச்சி நிலை என்பது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை பார்க்குற பொழுது பவுலடியார் சொல்கிறாரு, அவருடைய அந்த முதலாவது வாசகத்தில் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த முதலாவது வாசகம் சொல்கிறது, பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் 9வது அதிகாரத்திலிருந்து 16வது இறைவசனத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வீட்டில் வாசித்து பாருங்க. அதில் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் பாருங்க, நான் குறிக்கோளின்றி ஓடுபவரை போல் ஓட மாட்டேன். அப்போது எல்லோருடைய ஓட்டமும் ஒரு குறிக்கோளை சார்ந்திருக்கிறது. ஒரு பிஸ்னஸ் வச்சா வெற்றி, அதில் லாபம் வேணும். ஒருத்தர் ஓட்டப்பந்தயம் ஓடுறாருன்னா அதில் வெற்றி அடையணும், தேர்வு எழுதுறாருன்னா அதில் தேர்ச்சி பெறணும். அதே போல் இவர் என்ன சொல்கிறாரு, நான் குறிக்கோளின்றி ஓடுபவரை போல் ஓட மாட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பேர் குறிக்கோளின்றி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி நான் ஓட மாட்டேன். காற்றை குத்துபவரை போல குத்து சண்டை இட மாட்டேன். குத்து சண்டையிடுறவங்க எதுப்புற ஒரு போட்டியாளர் இருக்கணும். காற்றுல போய் நம்ம போய் குத்துறோம்னாக்க அது ஒரு சரியான ஒரு செயலாக இருக்காது. பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கிற நானே தகுதியற்றவனாக மாறிவிடாதவாறு என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். இப்போ பாருங்க, இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கிற பொழுது நாமும் வெற்றி அடைய குறிக்கோளை நோக்கி ஓடுகிற, இலக்கை வைத்து ஓடுகிற அடையாளமாக இருக்கணும். அப்போ இலக்கு என்பது எது?
இன்றைக்கி எல்லோருக்குமே இலக்கு என்பது ஆன்மீக இலக்கும் தெரியாமலே கிடக்கிறது. அவங்க உலகியல் இலக்கை கொண்டுட்டு வந்து ஆன்மீக இலக்கோடு சேர்த்து வச்சுக்கிறாங்க. என் பிள்ளையெல்லாம் படிக்க வைக்கணும், பேரும் புகழும் வாங்க வைக்கணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், இதெல்லாம் உலகியல் டார்கெட் இலக்குகள். ஆன்மீக இலக்கு என்பது வேற. உலகியல் இலக்கை கடவுள் அங்கீகரிக்கிறார், உலகியல் இலக்குகளுக்கு உதவி செய்கிறார். எதற்கு? நீங்கள் ஆன்மீக இலக்கை வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் உடல் சார்ந்த நோய்களை நீக்குகிறார், உலகு சார்ந்த காரியத்தில் உதவி செய்கிறார். அப்போ இதெல்லாம் கடவுள் செய்கிறது எதற்காக? நம்ம பைபிளில் நம்ம பார்க்குறோம், நிறைய நோயாளிகளை குணமாக்குறார். நம்ம யோவான் நற்செய்தியாளர் நிறைய இதெல்லாம் காட்டியிருக்கிறார், அற்புதங்களை நம்ம மிராக்கிள்னு சொல்லுவோம், அதிசயங்கள். ஆனால் அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இந்த நற்செய்தியாளர்கள் ஒரு வார்த்தையை கிரேக்க மொழியில் பயன்படுத்துகிறாங்க. என்ன மொழி, என்ன வார்த்தைன்னாக்க செமையோன். அந்த செமையோனுங்கிற வார்த்தை எதை அடையாளப்படுத்துகிறது? மிராக்கிள் இல்லை, அந்த வார்த்தையே இல்லை. செமையோன் என்பது அடையாளம். அப்போ இங்கே நடந்தது ஒரு அதிசயம், அற்புதம். ஆனால் அவர்கள் சொல்லுவது அடையாளம் என்று சொல்லுறாங்க. செமையோன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த வார்த்தை சொல்லுகிற ஒரு செய்தி நம்மளை வழிநடத்துகிற ஒரு அடையாளமாக இந்த வார்த்தை இருக்கிறது. அப்போ இந்த வார்த்தையை வச்சு நம்ம பார்க்குற போது இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு அதிசயம், இந்த ஒரு மிராக்கிள் கடவுள் எதற்காக செய்தார் என்று சொன்னால், இது வேறு ஒரு காரியத்தை அடையாளப்படுத்தி காட்டுது. அதை நோக்கி நீ பார்க்கணும், இதையே பார்த்துக்கிட்டு விட்டுடாத. இயேசு சாமி பலுகி பெருக செய்தார், அதனால் நம்ம பலுகி பெருக ஆண்டவர் செய்வார், அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறதில்ல. தொழுநோயாளை தொட்டு குணப்படுத்தினார், நம்ம நோயை குணப்படுத்துவார். பார்வையற்றோரை பார்க்க வச்சார். இது நேரடியாக பார்ப்பது. இப்போ இந்த அடையாளம் சுட்டி காட்டுகிற ஒரு உயர்ந்த நிலை என்ன என்பதை இந்த நேரம் நம்ம சிந்திக்கணும். பாருங்க, 2 தீமோத்தேயு 3:17. இப்படி இந்த குறிக்கோளை நோக்கி ஓடுவது, குறிக்கோளை நோக்கி ஓடுகிற பொழுது அறிவு தெளிவோடு ஓடுவது, ஆண்டவர் எதை விரும்புகிறார் என்பதை நம்ம தெரிந்து ஓடுவது. இப்படி ஓடுகிற பிள்ளைகள் 2 தீமோத்தேயு 3:17 சொல்லுகிறபடியாக கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். பார்த்தீங்களா? அப்போ தேர்ச்சி பெறுதல் என்பது ரொம்ப முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. தேர்ச்சி பெறுகிற பிள்ளைகள் தான் நற்செயல் செய்கிற போது கடவுளுடைய தளத்தில் அது எடுத்துக்கொள்ளப்படும். எல்லாருடைய நற்செயலும் கடவுளுடைய பீடத்துக்கு செல்லுமான்னா செல்லாது. சில பேர் ஊரடைச்சி உலையில் போட்டு அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை கொண்டுட்டு வந்து கோயிலில் போட்டு அவங்க நட்பேறு பெற்றுக்கொள்ள விரும்புகிறாங்க. அவர்கள் செய்யக்கூடிய அந்த நற்செயல் கடவுளுடைய பீடத்தில் போகுமான்னா கண்டிப்பாக போகாது. பாருங்க, இது தேர்ச்சி அற்றவர் செய்கிற செயல். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, இவ்வாறு கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார்.
எல்லாருடைய நற்செயலும் தகுதியுடையதாக இல்லை. எது நீதியானதோ எது தகுதியுடையதோ அதை மட்டும்தான் கடவுள் என்ன செய்வார், தெரிந்து கொள்கிறார். இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறோம், அங்கே நிறைய காய்கறிகள் கொட்டி கிடக்குது, உடனே அள்ளி போட்டுட்டு நம்ம வரதில்லை. பாருங்கள், அதுலேயும் நம்ம வெரி செலக்டிவ், நம்ம அதை தேர்ந்தெடுக்கிறோம் நல்லதாக பார்த்து. எல்லாமே காய்கறி தானே நம்ம சொல்ல முடியாது, சொல்வதில்லை. நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன பொருட்கள் கூட சரியாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ கடவுள் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவர் அல்ல என்பதை மிக தெளிவாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 5:13 சொல்லுகிறது பாருங்க, பால் குடிக்கும் நிலையில் உள்ளவர் எவரும் குழந்தையே, நீதி நெறி பற்றிய படிப்பினையில் அவர் தேர்ச்சி அற்றவர். நீதி நெறி பற்றிய படிப்பினையில் அவர் தேர்ச்சி அற்றவர். பால் குடிக்கும் நிலையில் உள்ளவர் எவரும் குழந்தையே. இப்போ பவுலடியார் இந்த பால் குடிக்கிற அந்த காரியத்தை குறித்து பல இடத்துல பேசுகிறாரு. 1 கொரிந்தியர் 3:2 நம்ம பார்க்குறோம். நான் உங்களுக்கு திட உணவை அல்ல பாலையே ஊட்டினேன், ஏனெனில் திட உணவை உங்களால் உண்ண முடியவில்லை, இப்பொழுதும் அதே நிலையில்தான் இருக்கிறீர்கள். அப்போ இந்த திட உணவு, பால் குடிக்கிற நிலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இன்னும் ரொம்ப ஆரம்ப நிலையிலேயே நின்று கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தமாகிறது. ஆகவே இந்த பால் குடிக்கிற நிலையில் உள்ளவர் எவரும் குழந்தையே, நீதி நெறி பற்றிய படிப்பினையில் அவர் தேர்ச்சி அற்றவர். இப்போ இந்த வார்த்தையை நம்ம பார்க்கிற பொழுது நிறைய இடத்துல நம்ம பரிசோதித்து பார்க்கிறோம். இப்போ நான் எந்த நிலையில் இருக்கிறேன்? அப்போ நீதி நெறி பற்றிய படிப்பினை நான் உயர்ந்து இருக்கணும். அப்போது நீதி நெறினா எதுன்னு நமக்கு தெரியணுமே. நம்ம பேசக்கூடியது, நம்ம செயல்படுத்தக்கூடியது சரிதானா என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். ஒரு உதாரணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சமீபத்திலே ஒருவர் ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பியிருந்தார். அதிலே ஒரு நற்செய்தியாளர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற ஒரு சகோதரன் என்ன செய்கிறாரு, என்னை அவமானப்படுத்தி பேசியிருக்கிறார். பூண்டி மாதா கோயிலில் நான் பேசிய பல காரியத்தை அவர் எடுத்து அன்னை மரியாளையும் என்னையும் அவமானப்படுத்தி இருக்கிறார். நான் குறிப்பிட்டிருக்கிற பல காரியத்தை அவர் அவமானப்படுத்தி இருக்கிறார். இதை பற்றி நமக்கு கவலை இல்லை, ஏன்னா மனிதர்கள் எப்படியும் இருப்பாங்க. இப்போ இவர் சரிதானா, இவர் பேசுவது சரிதானா? கீழே நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, அவர் தான் சரியாக பேசுகிறாரு போகிறாரு. இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இப்போ நம்ம பேசுனது சரிதான் அப்படிங்கிறத நாம் வந்து சொல்லிக்கலாம். இப்போ இது சரிதானா இல்லையாங்கிறது மூன்றாவது நபர் எப்படி இதை வந்து அடையாளப்படுத்துவது, எப்படி கண்டுபிடிப்பது, இப்படி இப்போ நம்ம யோசிக்கணும் இதை. இப்போ நம்ம வந்து உற்று பார்க்கிறோம், அவர் பேசுவது சரிதானா இல்லையா, அவரும் வேதத்திலிருந்து தான் பேசுகிறாரு, அவரும் பைபிளிலிருந்து கோட் பண்ணுறாரு அப்படின்னு நிறைய பேர் ஆர்கியூ பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர் தவறானவர் என்பதற்கு அவரே தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார். அவருடைய அந்த ஃப்ரேமில் உத்து பார்க்குற போது அந்த யூடியூபினுடைய அந்த ஃப்ரேம் ஃபோட்டோ ஒன்று வைப்பாங்க. அதில் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா, மரியாள் இயேசுவை தூக்கி இருக்கிற ஒரு படத்தை வைத்து அதில் இயேசு ஆண்டவருடைய தலையை எடுத்துவிட்டு என்னுடைய முகத்தை அதில் வச்சிருக்கிறார்.
இவர் யாரை இப்பொழுது பழித்துரைக்கிறார்? மாதாவை பழித்துரைக்கிறாரா? இயேசுவை பழித்துரைக்கிறாரா? ஆல்பர்ட்டை பழித்துரைக்கிறாரா? இப்போ அடிப்படையிலேயே அவர் நீதி நெறி அற்றவராக இருக்கிறார். அப்படி இருந்தால் இயேசுவை போய் அவர் அந்த இடத்துல பழித்துரைப்பாரா? ஒரு சமீபத்திலே சில படங்கள் வந்தது. சில பேர் அரசியல்வாதிகள் அன்னை மரியாளினுடைய முகத்தை வைத்துட்டாங்க அப்படின்னோனையும் பெரிய புரட்சி, பெரிய சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. இப்போது இவர் இயேசுவினுடைய முகத்தையே எடுத்துட்டு அதில் என்னுடைய முகத்தை கொண்டு போய் வச்சிருக்கிறாருன்னா அவருக்கு கோபம் இயேசுவின் மேலேயா, மாதா மேலேயா, இல்லை ஆல்பர்ட் மேலேயா? வேதத்தில் இருக்கிற ஒரு உண்மையை உணர்த்த வேண்டும் என்பது அவருக்கு இருக்கிற தாகமாக இருந்தால் அவர் நீதி நெறியோடு அதை செய்திருக்கணும். பாருங்க, அந்த இடத்துல அவர் செய்த அந்த செயலில் நீதி நெறி இல்லை. அந்த நீதி நெறியற்ற ஒருத்தர் போதிக்கிற ஒரு போதனை இன்றைக்கு அவருடைய பின்னணியிலும் கூட சீடர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இருக்கிறார்கள். இவரை நம்ம கடிந்து கொள்ளவில்லை, அவருக்காக நம்ம ஜெபிக்கிறோம். இப்போ இவரும் எந்த நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் பால் குடிக்கும் நிலையிலே அவர் பயணிக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஆகவே இந்த 1 கொரிந்தியர் 3:2 நம்ம பார்க்குறோம், நான் உங்களுக்கு திட உணவை அல்ல பாலையே ஊட்டுகிறேன். அப்போ பவுலடியார் இந்த அடையாளத்தை கொடுப்பதனுடைய அர்த்தம் என்ன? புரிந்து கொள்ள வேண்டும், நாம தேர்ச்சி பெற வேண்டும் என்று அவர் அந்த மக்களுக்கு அவர் உணர்த்துவதை நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் 5:14 சொல்லுது, முதிர்ச்சி அடைந்தோருக்கு ஏற்றது திட உணவு, அவர்கள் நன்மை தீமையை பகுத்தறிவதற்கான ஆற்றல்களை பயன்படுத்த பயிற்சி பெற்றவர்கள். பார்த்தீங்களா? அப்போது இன்றைக்கு நம்ம புனிதர்களை எல்லாம் நம்முடைய அடையாளமாக வச்சிருக்கிறோம், புனிதர்களை எல்லாம் நம்முடைய உதவிக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் கடவுள் நிலையை எட்டி பிடிக்கவே முடியாது. அன்னை மரியாளையும் சேர்த்து தான் நம்ம பேசுகிறோம். இவர்கள் கடவுள் நிலையை எட்டி பிடிக்க முயற்சி செய்தவர்கள் அல்ல. ஆனாலும் இயேசுசாமி சொல்லியிருக்கிறார், தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்க. அந்த நிறைவை நோக்கி இவர்கள் எல்லாம் பயணித்தவர்கள், அந்த நிறைவிலே அவர்கள் நிறைவு கண்டவர்கள். ஆகவே தான் இவர்களை இந்த இடத்துல நம்ம திருச்சபை முன்வைக்க சொல்லியிருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்பவர் மறுக்கிறவர் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். அது உலகம் முடியும் வரை இந்த போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இயேசுசாமி வந்ததிலிருந்து இயேசுவையே பழித்துரைத்த ஒரு சமூகம் இன்னைக்கு மரியாளை பழித்துரைக்கிறார்கள், புனிதர்களை பழித்துரைக்கிறார்கள், ஆல்பர்ட்டை பழித்துரைக்கிறார்கள் அப்படின்னா அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் முதிர்ச்சி அடைந்தோருக்கு ஏற்றது திட உணவு, அவர்கள் நன்மை தீமையை பகுத்தறிவதற்கான ஆற்றல்களை பயன்படுத்த பயிற்சி பெற்றவர்கள். இந்த பயிற்சி பெறாதவர்கள் என்ன செய்கிறாங்க? ஒரு போராட்ட மனநிலையோடு போராடிக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் அடுத்தவரை பழித்துரைப்பார்கள். ஆண்டவருக்கு முன்பாக தன்னுடைய சக சகோதர சகோதரிகளை இவர்கள் இழித்துரைத்து அதில் பெருமை தேடக்கூடிய ஒரு மனநிலை. இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் தேர்ச்சி அற்றவர்கள் என்கிற ஒரு அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி, கணவன் மனைவியை இழிவுபடுத்துவது, மனைவி கணவனை இழிவுபடுத்துவது, அது தேர்ச்சியற்ற நிலை. பிள்ளைகளையே நம்ம குற்றப்படுத்துவது, பெற்றோர்களை குற்றப்படுத்துவது ஒரு தேர்ச்சியற்ற நிலை. ஆகவே நாம் திட உணவை உட்கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கணும்? நீதி நெறியில் சிறந்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். எது சரியானதோ அதை பேசுவது, எதை சரியானதோ அதை செயல்படுத்துவது. அப்படிப்பட்ட நிலையில முதிர்ச்சி அடைந்தோருக்கு ஏற்றது திட உணவை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான செய்தியிலே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்களை நாங்கள் உள்ளே வைத்திருக்கிறோம். இது குற்றச்சாட்டுவதற்கான நேரம் அல்ல. ஆகவே சில நேரத்தில் சில காரியங்களை நம்ம புரிந்து கொள்வதற்கான ஒரு நேரம். ஆகவே நம்ம வெறும் உணர்வு ரீதியான அந்த காரியங்களுக்கு நம்ம உணர்வு ரீதியாக பதில் சொல்லிவிட்டு போவதல்ல. மாறாக திட உணவை உட்கொள்கிற பிள்ளைகளைப் போல, தேர்ச்சி அடைந்த பிள்ளைகளைப் போல எதை எப்படி நாம் கையாள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வது, அதற்குரிய விதத்தில் அதற்குரிய பலனை நம்ம கொடுத்து நம்மையே நாம் பாதுகாத்து கொள்வது, நம்முடைய உறவுகளை பாதுகாப்பது, இப்படி நம் கரத்தில் கடவுள் கொடுத்திருக்கிற பிள்ளைகளை சரியாய் வழிநடத்துவது. ஆகவே தான் கடவுள் நீங்கள் அப்படி மாற வேண்டும், தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக. இதெல்லாம் பார்வையற்ற நிலை என்று நாம் சொல்லுகிறோம். பார்வையற்றவராய் இருப்பவர் எப்படி இன்னொருத்தருக்கு வழிகாட்ட முடியும்? ஆகவே நான் முதலில் பார்வை அடைந்து கடவுளுடைய திட்டத்திற்குள்ளே வந்து நான் உண்மையான ஒரு உயர்வை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நாம் எல்லோருமே ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆசீர்வாத பயணம் உங்களுடைய பயணம் அப்படியாக மாற, உங்களுடைய பயணத்திலே பார்வையோடு கூடிய ஒரு நிறைவான பயணம் உங்களுக்கு கிடைக்க இறைவன்தாமே அவருடைய அருள் துணையால் உங்களை வழிநடத்த உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இறைவன்தாமே உங்களுக்கு துணை இருப்பார். ஆண்டவருடைய இரக்கத்திலே நீங்கள் பயணித்து ஆண்டவர் கொடுக்கிற நிறைவை கண்டு அநேகர் உங்களை கண்டு அந்த நிறைவில் அவர்களும் பயணித்து அவர்களும் நிறைவை சுவைக்க நீங்கள் திட உணவை உட்கொள்ளுகிற ஆற்றலுள்ள பிள்ளைகளாக மாற தொடர்ந்து உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் பணிகளுக்காகவும் இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் இந்த பாலை உண்டு கொண்டு இன்னும் தேர்ச்சி பெற முடியாத நிலையில் எல்லாம் சரிதான் என்று ஏமாந்த நிலையில் இருக்கிற அந்த நபர்களையும் இறைவன் அருள் கூர்ந்து காக்க வேண்டும் என்று அவர்களுக்காகவும் நாம் சிறப்பாய் ஜெபிப்போம். இப்பொழுது ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தெய்வீக இரக்கத்திற்கு முன்பாக ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். எது உண்மையானது, எது நீதியானது, எது உம்முடைய பார்வையிலே நிறைவானது என்பதையெல்லாம் நாங்கள் ஞானத்திலே கண்டுகொண்டு செயல்பட எங்களுக்கு நீர்தாமே உம்முடைய ஆற்றலையும் பலத்தையும் தருவீராக. உம்முடைய தெய்வீக இரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.